பலமாக எந்த மாற்றம் இல்லை. அதே போல அண்ணன் அவர்கள் இன்னும் ஒரு கோரிக்கை வச்சிடுறேன். இந்த உறுப்பினர் கார்டு விஷயத்துல கொஞ்சம் எல்லாரும் சொன்ன கருத்தும் எனக்கு கருத்தும். நான் காலேஜ் கொண்டு கொடுத்தா நம்ம ஒன்றியத்தில் கிடைச்ச பண்ணீங்கன்னா காசு 5 ரூபாய் 10 ரூபா வாங்கிக்கோங்க, பிரிண்ட் போட்டு கொடுங்க, வேற ஒன்றும் கிடையாது. அவங்க பேரை போட்டு பிரிண்ட் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா கட்சிக்காரங்க சந்தோஷம். கட்சிக்காரங்க போட்டு வேற எதுவும் பணம் காசு இருப்பாங்க, புரியுதுங்களா? உறுப்பினர் கார்டு உரிமையா நினைக்கிறாங்க. அதனால் நீங்கள் தான் எம்எல்ஏ ஆக வேண்டும், நாங்கள் தான் சேர்மனாக ஆக வேண்டும், இங்கு இருக்கிறவர்கள் கவுன்சிலர் தலைவராக ஆக வேண்டும் கூறி வீடு நாம வாழ்க தமிழ்நாடு விடைபெறுகிறேன். நன்றி.
மாநில கேப்டன் மன்றத்துடைய செயலாளர் இப்ப எல்லா ஸ்டேட்டும் பாம்பே, கர்நாடகா, சரிங்க, மும்பை, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் சேர்த்து கழகத்தினுடைய கேப்டன் மன்ற செயலாளர் இருக்கிற ராஜேந்திரன் பேசுகிறார் அவர்கள்.
மரியாதைக்குரிய அண்ணன் எல். வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவரும் வானூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான.
இந்த பேரூர் செயலாளர், ஒன்றிய செயலாளர் மேலே வர சொன்னோம், வராதவங்க தான் நான் விடுறேன். அனந்தபுரம் பேரூர் கழக செயலாளர் ரங்கநாதன் அவர்களே மற்றும் இந்த செயற்குழு கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களே, வார்டு கலர் மிகவும் கவர்ச்சிகரமானது என்று எடுத்துரைக்கின்ற வகையிலே மஞ்சள் புடவைகளை அணிந்து இங்கே மங்களகரமாக அமர்ந்திருக்கிற மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரிகளே, அனைத்திற்கும் மேலாக எதை சொல்லுகிறதோ அதை அப்படியே ஏன் எதுக்குன்னு கேட்காத தொண்டன் தான் ஒரு கட்சியினுடைய உண்மையான தொண்டன். சமயத்திலே கட்சியினுடைய தலைமை தன் தொண்டன் என்ன நினைக்கிறானோ அப்படித்தான் செயல்பட வேண்டும் என்பதை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒரு இயக்கத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். ஒரு அரசியல் இயக்கம் என்பது ஏதோ இன்னைக்கு 1ஆம் தேதி மதுரையில் நடத்துகிறது. அந்த பொதுக்குழுவுக்கு நடத்தப்படுகின்ற செலவு 65 கோடி சொல்றோம். ஒரு பொதுக்குழுவுக்கு நடத்தப்படுகின்ற செலவு 65 கோடி. இப்படி ஆடம்பரம், படோடபம், பெரிய பிரம்மாண்டம், இப்படியெல்லாம் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்க பேசுறப்ப யாரோ ஒருத்தர் சொன்னார், இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க கூட, அவங்க கூட சார்ட்டர் பிளைட்ல போறாருங்க.
அவர் கூட பிரம்மாண்டத்தை காட்டுகிறார். அது ஒரு அரசியல். வெளியே வந்து மக்களை சந்திக்காமல் தொண்டர்களை சந்திக்காமல் செய்வது ஒரு அரசியல். எப்பொழுது வருவார்கள் என்று அந்த தொண்டர்கள் காத்து கிடக்க வேண்டும். அதிலே மகிழ்பவர்கள் சில அரசியல் தலைவர்கள். ஆனால் தொண்டனோடு தொண்டனாக இருந்து மக்களோடு மக்களாக இருந்து இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இந்த இயக்கத்தை வளர்ச்சிக்கு கொண்டு சென்று எதிர்கட்சி வரை கொண்டு சென்றவர் புரட்சி கலைஞர் கேப்டன். இந்த எண்ணில் ஒரு அரசியல் கட்சி தலைவர், இந்த எண்ணில் ஒரு அரசியல் கட்சி தலைவர். கேப்டன் அவர்கள் தலைவராக அல்லது உயிரோடு இருந்தவரை, அவர் நலமோடு இருந்தவரை ஒரு சின்ன முடிவு எடுக்கிறதுனா கூட அண்ணன் பார்த்தசாரதியை கேட்பார், அங்க இருக்கிற இன்னொருத்தரை கேட்பார், இன்னொருத்தரை கேட்பார். அவர் நல்லா சொல்லுவார் அதை பத்தி. ஏன்னா நாங்கெல்லாம் கூட இருந்து பார்த்தோம். 10 பேர் தலைமையில் இருக்கிறவங்களை கேட்பார். மாவட்ட செயலாளர்னா என்ன அந்த மாதிரி கூப்பிட்டு ஒரு 4-5 பேரை கேட்பார். தலைமையில் இருக்கிறவங்க சொல்லிட்டாங்க, மாவட்ட செயலாளர் சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்க மாட்டார். வெளியில போறப்ப கட்சி ஆபீஸ்ல வேலை செய்யறவங்ககிட்ட கூட கருத்து கேட்பார். அதை தாண்டி எங்காவது மக்களை சந்திக்க சென்றால் அங்கே இருக்கிற நம்மளுடைய கிளை செயலாளர்களிடத்திலே கூட என்ன கருத்து என்று கேட்பார். அதனால்தான் இந்த இயக்கம் எதிர்கட்சி வரை சென்றது. அதன் பிறகு 2016 நாம் தவறான முடிவெடுத்தோம். தொண்டன் என்ன நினைக்கிறான், இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் என்ன நினைக்கிறார்கள், மாவட்ட நிர்வாகிகள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தலைமையிடத்திலே சொல்லுவதற்கு நான் எப்பொழுதுமே தயங்கியதில்லை, எப்பொழுதும் தயங்கியதில்லை. இன்னைக்கு கூட என்கிட்ட கேட்பாங்க, மாற்று கட்சியினர் கேட்பாங்க. இன்னும் ஒருபடி நான் மேலே போய் சொல்றேன். போன தடவை வேவிய கல்யாண மண்டபத்தில் செயலர்கள் கூட்டம் போட்டோம். என்னங்க சாப்பிட்றீங்க, தேமுதிக செயலர்கள் கூட்டம் போட்டிருக்கு, உங்க கூட்டணி கட்சி இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்த வார்த்தை சி.வி. சண்முகம் அவர்கள் சொன்னது, ஒரு பைசா கூட நான் இந்த கூட்டத்திற்கு செலவழிக்கவில்லை, அத்தனையும் இந்த மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தான் செலவழித்திருக்கிறார். அதோடு விட்டிருந்தால் கூட பரவாயில்ல, நான் 3-4 தடவை மந்திரி இருந்துட்டு நானே பிரியாணி போட்டதில்லைன்னு சொன்னவர் அவர். நான் எதற்கு இதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, நான் இந்த மாவட்டத்திற்கு மாவட்ட செயலாளராக இருக்கின்ற வரையிலே, இந்த கட்சி இருக்கின்ற வரையிலே, திமுக அதிமுகவுக்கு மாற்று இயக்கம் இந்த மாவட்டத்திலே தேமுதிக தான் என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே பேசிய கிளை கழக செயலாளர் சகோதரர், உழைத்து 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 எதற்காக உழைத்தார்கள்? திமுக அதிமுக கட்சிகளுக்கு சளைத்ததல்ல எங்கள் கட்சி என்பதை காட்டுவதற்காக உழைத்தார்கள். இப்பொழுதும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலரிடத்திலே குறை இருக்கிறது.
எங்கிட்டே இருக்குது. குறைகள் இல்லாத நபரே கிடையாது. நான் உங்களிடத்திலே சொல்வது, ஒரு கிளை செயலாளர் ஒன்றிய நிர்வாகியோ அல்லது ஒன்றியத்தில் இருக்கிற அவைத்தலைவர், பொருளாளர், செயலாளர் அல்லது ஒன்றிய செயலாளரை கை நீட்டி குற்றம் சுமத்துகிறார் என்று சொன்னால் எங்கள் ஒன்றிய செயலாளர் சரியில்லை. ஆனால் ஒரு கிளையிலே 25 பேர் இருக்கிறார்கள் இல்லையா? அந்த 25 பேரும் அந்த கிளை செயலாளர்களை ஏற்றுக்கொள்கிறார்களா என்பதை முதலில் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். குற்றம் சொல்லுவது சுலபம், அந்த குற்றத்தை சரி செய்து கொள்வது கடினம். குறைகள் சொல்வது சுலபம், அந்த குறைகளை நிவர்த்தி செய்வது கடினம். இன்று பணம் இல்லாமல் அரசியலே இல்லை. உங்களுக்கு தெரியும். சரி, உறுப்பினர்னா 500, கிளை செயலாளர்னா 1000, ஒன்றிய நிர்வாகினா 2000, ஒன்றிய செயலாளர்னா 10,000, அதுக்கு மேலனா 15,000, இப்படி போயிடுச்சு. நான் யாரையும் குறை சொல்லவில்லை. இந்த மாவட்டத்துக்கு திரும்ப எனக்கு பிறகு வரணும். நான் இப்பொழுது கூட விலகிக் கொள்ள தயாராக இருக்கிறேன். இந்த தயாநிதி, சுந்தரேசன், வெங்கடேசன் எல்லார்கிட்டையும் சொன்ன ஒரு நாள் அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசினேன். ஏம்பா மயிலம், செஞ்சி, திண்டிவனம் மூணுத்தையும் தனியாக பிரித்து யாராவது ஒருத்தர் மாவட்ட செயலாளராக இருந்துங்க கேட்டனா, அதுக்கு இவங்க 3 பேரும் கோரஸாக சொன்னது என்னன்னா, நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். இல்லைப்பா, நான் வந்து திருக்கோயிலூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, வானூருக்கு இருந்துக்கிறாங்க, அது வேணாம். நீங்களும் அங்கே மாவட்ட செயலாளர் இருந்து நாங்களும் இங்கே மாவட்ட செயலாளர் இருந்தால் நாங்கள் வீணாக கெட்ட பேர் எடுத்துக்குவோம். நீங்கள் தலைமை கழகத்திற்கு சென்றால் நாங்கள் இங்கே யாராவது மாவட்ட செயலாளராக போட்டுக்கிட்டோம்னா நான் எங்களுக்குள்ள போட்டி போட்டுக்குவோம், உங்கள் கூட போட்டி போடுகின்ற சக்தி எங்களுக்கு இல்லை என்று சொன்னார். ஆனால் இருக்கிறது இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த காலம் விரைவிலே வரும். ஏன்னா நானும் விழுப்புரம் மாவட்டத்தில் என்னை போட்டப்ப அப்போ 12 தொகுதி, 12 தொகுதி. ஆனால் என்னோடு தொடர்ந்து இத்தனை வருஷம் பயணம் பண்ற உங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போகணும் தான் நான் அரசியலில் இருக்கிறேன். இல்லைன்னா தலைவர் எனக்கு. எனவே அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஒன்றும் இல்லை, வேற எதுவும் விஷயம் இல்லை. ப்ரெஸ் வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க. தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஒன்றும் இல்லை. அடுத்ததாக
செயலாளர் எல் வெங்கடேசனுக்காகவும் உண்மையாகவும் உணர்வாகவும் இங்கு அமர்ந்திருக்கின்ற அத்தனை கிளைக்கழகத்துடைய செயலாளர்களே, மகளிர் அணி சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிஎம் ஆவதுக்கே வாய்ப்பு இருக்கு, முதலமைச்சராவதற்கே என்று வாய்ப்பு இருந்திருக்கும். கர்நாடகாவிலே குமாரசாமி எப்படி முதலமைச்சரானாரோ அதே போன்று முதலமைச்சராவதற்கு குறைந்தபட்சம் துணை முதலமைச்சர். இந்த வாய்ப்பை விட்டோம்.
2019 மோடி எதிர்ப்பலை எங்கும் ஓங்கி வீசுகிறது. அந்த எதிர்ப்பலையிலே போய் நாம் சிக்கிக் கொண்டோம். 2016 வந்து நம்ம எல்லாம் உசுப்பேத்தி மக்கள் நல கூட்டணியை அமைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்னும் 2 MP, 4 MLA எல்லாம் வச்சிருக்கிறான். அதனால் அவர்களை குறை சொல்லக்கூடாது. அவர்கள் விவரமானவர்கள், அவர்கள் புத்திசாலிகள், அவர்கள் அரசியல் தெரிந்தவர்கள். தேமுதிக என்ற ஒரு கட்சி இருந்தால் அதன் பிறகு தமிழகத்திலே எல்லா கட்சியும் சமாதி கட்டப்படும் என்று நினைத்துத்தான் நம் தலைமையில் அவர்கள் கூட்டணி அமைத்தார். அன்னைக்கு நம்ம கரெக்டான கூட்டணி அமைச்சோம்னா தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக, தேமுதிக 3 தான் கட்சியே இருந்திருக்கும். அந்த போனவெல்லாம் கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டான். கட்சி ஆரம்பிக்க அனைவரும் பயந்திருப்பார்கள். அதை விட கொடுமையானது 2021 நாம் அமைத்த கூட்டணி. எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் கேப்டன். ஒரே ஒரு தொகுதியிலே வென்ற அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை முதலமைச்சர் என்று கோஷம் எழுப்பக்கூடிய துர்பாகிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டோம். இது காலத்தின் சூழ்ச்சியா? இந்த கட்சி வளர்ந்து நாளை ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்துவிடும் என்ற பயத்தின் அடிப்படையிலே பல அரசியல் கட்சியில் செய்த சூழ்ச்சியா என்பது நமக்கு நன்றாக தெரியும். எது எப்படி இருந்தாலும் நடந்தது அத்தனையும் நடந்துவிட்டது. இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், நான்காவது அணி தமிழ்நாட்டிலே அமைந்தால் அது நான்காவது அணியாக மட்டுமே இருக்கும். மூன்றாவது அணி முதலிடத்திற்கு வர முடியாது. இது தமிழகத்தினுடைய சாபக்கேடு. அப்படி வருவதாக இருந்திருந்தால் கேப்டன் முதலமைச்சராகி இருக்க வேண்டும். தமிழக மக்களுடைய உணர்வுகள், யார் செத்தால் என்ன, யார் வாழ்ந்தால் என்ன, தேர்தல் என்று வருகின்ற போது எனக்கு காசு குடியா நான் ஓட்டு போடுவேன் என்ற மனநிலையிலே மக்கள் இருக்கிறார்கள். அதுவரையிலே இந்த நாடு உருப்படாது. எனவே மூன்றாவது அணியோடு சென்றால் நாம் மூன்றாவது தான் வரணும். அதுவே கர்ணம் தப்பினா மரணம் மாதிரி 21லாம் நாலாவது இடத்துக்குலாம் போயிட்டான், சீமான் மூணாவது இடத்துக்கு வந்துட்டான். தப்பி தவறி திருக்கோயிலூரில் வந்துட்டோம் நம்ம, அது வேற என்ன. அதனால மூன்றாவது அணி என்பது மூன்றாவது அணி தான். முதலிடத்தில் யார் வருவார்கள் என்பது தலைமைக்கும் தெரியும், மண்டல பொறுப்பாளராகிய உங்களுக்கும் தெரியும், இந்த இயக்கத்தில் இருக்கிற கடைகோடி தொண்டனுக்கும் தெரியும், எழுத படிக்க தெரியாத ஒரு சாதாரண அன்றாடம் காட்சிக்கும் தெரியும். இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சக்திகள் யார், யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது, யாரோடு நாம் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது எல்லாம் அத்தனையும் இங்கே அமர்ந்திருக்கிற அண்ணன் தலைமை நிலைய செயலாளர், மண்டல பொறுப்பாளர்களுக்கும் தெரியும், தலைமைக்கும் தெரியும். எனவே தொண்டர்களுடைய வாழ்க்கை என்ன விடுங்க, எனக்கு சீட்டு கூட நான் டிக்ளேர் பண்ணேன். இது தொண்டர்களுடைய வாழ்க்கை. பல வருடங்களாக இருக்கிற ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்களுடைய வாழ்க்கை, கிளை செயலாளர்களுடைய வாழ்க்கை, இதை அத்தனையும் உணர்ந்து எங்களுக்கு சீட்டு கொடுங்க கொடுக்க அந்த ஆசைலாம் எனக்கு போயிடுச்சு. அந்த ஆசைலாம் எனக்கு போயிடுச்சு. நான் அரசியலிலிருந்தே ஒதுங்கி இருப்பேன்.
ஆனால் அந்நியார் சொன்னார்கள், ஓகே, தப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த இயக்கமும் எங்களுடைய தொண்டர்களும் எப்படி நன்றாக இருக்க வேண்டும் என்று எல் வெங்கடேசன் அவர்கள் நினைக்கின்றாரோ அதே போல இந்த பார்த்தசாரதியும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பு. இன்னைக்கு என்கிட்ட காசு பணம் இல்லைன்னு இருந்தாலும் இன்னைக்கு 43 வருஷம் ஆகி போச்சு. மன்றம் அமைச்சு கட்சி ஆரம்பிச்சு இன்றைய வரைக்கும் நான் 43 வருஷம் உழைச்சிருக்கிறேன். அது யாருக்காகனா என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டனுக்காக ஒருத்தருக்காக. இப்போது அவர் விட்டு சென்ற கழகத்துடைய அந்நியார் அவர்களுக்கும் நம்முடைய கேப்டனுடைய மறு உருவம் தம்பி விஜய பிரபாகரனுக்கும் இன்றைக்கு முழு அளவுக்கும் நாங்கள் உழைத்துக் கொண்டுதான் இருப்போம். ஏன்னா என்கிட்ட அவர் விட்டுட்டு போயிருக்கார். என்கிட்ட இல்ல, இங்க இருக்கிற அத்தனை தொண்டர்கள்ட்டையும் 2 பேரையும் நம்மோட ஒப்படைச்சிக்கிறாங்க. அவருடைய கனவையும் லட்சியத்தை நம்ம சீக்கிரமா நிறைவேற்றுவோம். இப்ப நீங்க சொன்னீங்க, வா அண்ணன் பேசுறார் எல் வெங்கடேசன், 2011 என்ன தேர்தல், 16 என்ன தேர்தல், 19 தேர்தல், எத்தனையும் உண்மைதான். என்ன இடத்துல சும்மா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஒரு கருத்து கேட்பாரு. ஆனா எல் வெங்கடேசன் அப்படி கிடையாது. ஒரு மணி நேரம் இருந்தாலும் பொறுத்திருந்து அவர் கருத்தை கேட்பார். ஆனா இறுதியாக முடிவு எடுப்பார். அந்த முடிவு தவறாயிட்ட பிறகு அந்த தேர்தல் முடிஞ்சு வந்தோடனே வெங்கடேசன் கூட்டு பாராட்டுவார், நீ சொன்ன கருத்து பிறகுதான் இந்த தேர்தல் நடைபெற்றது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மையான தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் தான் நாம பெற்றிருக்கிறோம். இப்ப இங்க வந்திருக்கீங்க எல்லாருமே. நீ நம்ம கட்சியை பத்தி பாத்தீங்கன்னா கட்சியே இல்லை, கட்சியே இல்லை, கட்சியே இல்லைன்னு சொல்லி ஒரு சமூக ஆர்வலர்களை போடுறீங்க. அது குறிப்பா முதல்ல ஒரு பாண்டியன் ஒருத்தன், அவன் என்னன்னாக்கா அந்த ராஜாபுரம் தெருவிலிருந்து கூடவே இருந்து பார்த்தா மாரி அப்படி பேசுறான். நானும் ராஜாபுரம் தெருவில் இருந்து வந்தான். அந்த ஆபீஸுக்கு தினந்தோறும் போயிருக்கிறேன். ஒரு முறை கூட அந்த நாயை நான் பார்த்ததே இல்லை, உண்மை. ஆனா அவன் கூடயே இருந்து பார்த்தா மாரி என்னென்னவோ பொய்ய சொல்றான். அதுக்கப்புறம் இந்த மணி வாக்கு சதவீதம் இல்லை, வாக்கு சதவீதம் இல்லைன்னு இந்த 2024 என்னுடைய விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றதை தடுத்தது இந்த திமுக அரசு. உண்மையா இல்லையா? அப்ப அந்த வாக்கு சதவீதம் இல்லையா? கோவப்பட்டு இங்க வரும்போது யார் யாரெல்லாம் அடிச்சுக்கிற பெருமை இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு சேரும். அதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம தொண்டர்கள் வந்து அமைதியா இருக்கிறாங்க, யார் பேச்சுக்கும் போகாம கொள்ளாம, சரி அவன் பேசுறானா மீண்டும் நம்ம ஒரு அறிக்கையிலையோ பேஸ்புக்லையோ கொடுத்துட்டு போயிடலாம் வேடிக்கை பார்த்து சும்மா தான் இருக்கிறோம். ஆனால் பொறுமைக்கும் எல்லை உண்டு. எல்வி மட்டும் ஒரு சும்மா ஒரு கஞ்சாடை காமிச்சாருன்னா அந்த 2 பேரும் விழுப்புரம் மாவட்டத்திலே கால் வைக்க முடியாது.
உண்மை இது. ஏன்னா இங்க இருக்கிற கூட்டம் எல்லாமே உணவான கூட்டம், தலைவர் கேப்டனுடைய கூட்டம். கேப்டனுக்கும் அந்நியாருக்கும் விஜய் பிரபாகர் முன்னேற்றால் உயிரையே கொடுக்கின்ற கூட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டத்துடைய கூட்டம். அப்படிப்பட்ட கூட்டத்தை நான் கேப்டன் அவர்கள் பெற்றுக்கிறாங்கன்னா நாங்களாம் பெருமைப்படணும். தேவையில்லாம ஏதோ ஒரு ஏசி ரூம்ல போய் உட்காந்து பேசுறோம், நாங்க பேசக்கூடாதா? அர்த்தம் இல்லை. அப்படிப்பட்ட தொண்டனை பெற்றிருக்கிற தலைவர் கேப்டன். ஏய், அவன் திட்டுனா திட்டுறான் போறாங்க. ஏன் வடிவேல் பேசாத பேச்சா சொல்லுங்க? வடிவேல் பேசாத பேச்சா? ஒரு முறை கூட கேப்டன் திருப்பி பேசாத ஒரு தலைவர் இருக்கார் என்று சொன்னால் அது கேப்டன் மட்டும்தான். இது உண்மை. தயவு செய்து இந்த கூட்டணி பத்திலாம் யாரும் யாரும் கவலைப்படாதீங்க. எதிர்காலத்தில் நல்ல கூட்டணி அமையும். நீங்கள் ஆசைப்பட்டது போல் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி அன்னியார் அவர்கள் அவரோடு எல்வியும் கண்டிப்பாக சட்டமன்றத்துக்கு செல்வார் என்ற வாக்குறுதியை நான் கொடுக்கிறேன். 100க்கு 100 உண்மை. காரணம், என்னைக்கு கேப்டன் கட்சியை ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் பணம் கொடுக்கிற கலாச்சாரத்தை உருவாக்கிட்டான். இதுதான் உண்மை. ஸோ அப்பாவி ஏழை மக்கள் அவன் என்ன செய்வாங்க? அப்பா அடுத்த தேர்தலில் கேப்டன் பார்த்துக்கலாம்பா, அடுத்த தேர்தலில் கேப்டன் பார்த்துக்கலாம்பான்னு சொல்லி சொல்லி பணத்தை வாங்கி ஆளுங்கட்சிக்கு போட்டாங்க. இப்போ இவன் ஒரு 7 முறை ஆட்சி பண்ணிட்டாரு, இவர் ஒரு 7 முறை ஆட்சி பண்ணிட்டாங்க. கொள்ள கொள்ளையா கொள்ளாட்சி வச்சுக்கிறாங்க. இப்போ திமுக பத்தி தான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பார்த்துக்க, இடி ரெடிலேயே எனக்கு தெரிஞ்சு ஏதோ தகவலாக சொல்றேங்க, கேள்விப்பட்டதை சொல்றேன். 54,000 கோடி ஊழல் பண்ணிக்கிற மாதிரி இடி ரெய்டில் சொல்றாங்க, எல்லாம் பேசிக்கிறாங்க. ஒரே ஒரு செய்திங்க, இந்த நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கணும். எங்க போய் தெரிஞ்சுக்கணும்னா காலையில 6 மணிக்கு வாக்கிங் போவேன். அந்த வாக்கிங் போறவன் பேசுற பேச்சை கேட்டாவே எல்லா உண்மையும் வந்துடும். இந்த மந்திரி இந்த தப்பு பண்ணா, அந்த மந்திரி அந்த தப்பு பண்ணா, இவர் இந்த தப்பு பண்ணார், அவர் அந்த தப்பு, எல்லாம் தெரியும்.